தேவவிரதன் சிந்தித்தான். தந்தையின் கவலை சரியானதுதானே. நானோ போர்க்களம் சென்று நாடுகளை கைப்பற்றி நம் பேரரசுடன் இணைக்கிறேன். நாளுக்கு நாள் இந்த பேரரசு எல்லையற்றதாக விரிவடைந்து வருகிறது. நான் போர்க்களத்தில் மடிந்துவிட்டால் தந்தை மீண்டும் தனித்து விடப்பட்டவராவர். அவருக்கு துணை நிச்சயம் தேவை. இப்படியெல்லாம் எண்ணி பார்த்த தேவவிரதன் தன் தந்தைக்காக கங்கை கரையோரம் அமைந்துள்ள மீனவ குல தலைவரை பார்க்க சென்றான். மீனவர் தலைவன் தேவவிரதனுக்கு மரியாதைகள் செய்து அழைத்து அந்த இளவரசன் அமராசனம் கொடுத்தான். தந்தை சாந்தனு சத்தியவதி மீது கொண்ட காதலை மீண்டும் மீனவ குல தலைவரிடம் எடுத்துரைத்தான். தங்கள் மகளை எண்ணி என் தந்தை வாடுகிறார் என்பதையும் எடுத்துரைத்தான். மணமகளின் தகப்பனாக இந்திரனே இருந்தாலும் அவனும் இப்படிப்பட்ட மதிப்பான விரும்பக்கூடிய சம்பந்தத்தை நிராகரிக்க வருத்தப்படுவான். இருப்பினும் உனக்கு சொல்வதற்கு என்னிடம் ஒன்றிருக்கிறது. ஓ பாரத குலத்தின் காளையே, நீ ஆயுதம் தாங்கியவர்களின் முதன்மையானவனும் சந்தனுவின் ஒரே மகனும் ஆவாய். எதிரிகளை ஒடுக்குபவனே, ஒருவன் அசுரனானாலும் கந்தர்வனானாலும் உன்னை எதிரியாக வைத்திருப்பவனுக்கு பாதுகாப்பில்லை. தேவவிரதன் திடுக்கிட்டான். இருப்பினும் அவர் சொல்ல வருவதை முழுமையாக அறிந்து கொள்ளும் நோக்கில் அமைதியாயிருந்தான். உன்னை எதிரியாய்க் கொண்டு என் மகள் வழிப்பிள்ளைகள் எவ்வாறு வாழ்வார்கள் எனும் எண்ணமே இந்த திருமணத்திற்கு தடையாக உள்ளது. இதனால்தான் நான் அரசரிடமும் என் மகள் மூலம் பிறக்கும் மகனை அரியணை ஏற்ற வேண்டும் என்ற உறுதியை வேண்டினேன். அவர் சொல்ல வருவதை முழுவதுமாய் கேட்ட தேவவிரதன் சிறிது நேரம் சிந்தித்தான். தனது தந்தைக்கு நன்மை செய்யும் நோக்கம் மட்டுமே அவன் நெஞ்சில் குடிகொண்டிருந்தது. குடிலை விட்டு வெளியேறினான். அவனை மீனவ குல தலைவனும் சத்தியவதியும் பின்தொடர்ந்தனர். கங்கை நதி கரையில் கூடியிருந்த அனைவரையும் அருகில் அழைத்தான். அவனுடன் அரண்மனையிலிருந்து வந்திருந்த அமைச்சர்களும் அங்கே இருந்தனர். புனிதமான இந்த கங்கை நதியை சாட்சியாய் வைத்து இன்று நான் ஏற்கப் போகும் உறுதிமொழியை அனைவரும் கேட்பீராக. இதை போன்ற உறுதியை ஏற்கும் துணிவு இதுவரை பிறந்த எம்மனிதரிடமும் இல்லை. இனிமேல் பிறக்கப் போகிறவர்களிடத்திலும் இருக்கப் போவதில்லை. மீனவகுல தலைவரிடம் கூறினான், முதன்மையானவரே, மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீர் கேட்ட எந்த உறுதியும் எனக்கு தவறாக படவில்லை. மாறாக தங்களின் பேரன்பின் வெளிப்பாடே எனக்கு தெரிகிறது. நாடாளும் ஆசை என் மனதில் நொடியும் வந்ததில்லை, இனிமேல் வரப்போவதும் இல்லை. நீர் எதிர்பார்க்கும் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். இந்த கன்னிகையின் மூலமாக பிறக்கும் மைந்தனே எங்கள் மன்னனாவான். நானே மூத்தவன் என்று அவர்களிடத்தில் ஒருபோதும் அதிகாரம் செலுத்த மாட்டேன். மேலும் ஒருபோதும் அவர்களை நான் என் பங்காளிகளாக பார்க்க மாட்டேன். வயதில் சிறியவளாயிருந்தாலும் என் தாய்க்கு நிகரான மரியாதையை என் மூச்சுள்ளவரை தங்கள் மகள் சத்தியவதிக்கு கொடுப்பேன். அவள் கூறும் வார்த்தைகளை ஆணையென ஏற்பேன். அவர்களுக்கும் அவர் பெறப்போகும் மைந்தர்களுக்கும் இறுதி வரை அரணாயிருந்து பாதுகாத்து செயல்படுவேன். இது சாந்தனுவின் மைந்தன் இந்த தேவவிரதன் தங்களுக்கும் அன்னை சத்தியவதிக்கும் அளிக்கும் வாக்காகும். சுற்றி நின்ற அனைவரின் முகத்திலும் அதிர்ச்சி நிறைந்திருந்தது. எனினும் மீனவ குல தலைவர் இன்னும் எதையோ எண்ணி அரைமனதாகவே காணப்பட்டான். அவன் தேவவிரதனை நோக்கி எதையோ சொல்ல துடித்தான். இதை குறிப்பால் உணர்ந்த தேவவிரதன், தங்களுக்கு நான் அளித்த வாக்கின் மீது ஐயம் எழுகிறதா என்று கேட்டான். அதற்கு மீனவ தலைவன், ஓ அற ஆன்மா கொண்டவனே, நீ அளவிலா மகிமை கொண்ட உனது தந்தை சந்தனுவின் சார்பாக வந்திருக்கிறாய். என் மகளுக்கு தாயின் ஸ்தானத்தை அளித்த கணமே அவள் மீதும் உரிமை கொண்டவனாகி விடுவாய். எனவே சத்தியவதிக்காகச் செய்து கொடுத்திருக்கும் சத்தியத்தை கொடுக்க நீ தகுதியானவன்தான். நீ உன் உறுதியை மீறுவாய் என நான் ஐயம் கொள்ளவில்லை. இருப்பினும் வருங்காலத்தில் உன்னால் பெறப்படும் குழந்தைகள் மீது எனக்கு பெரும் ஐயம் இருக்கிறது என்றான். சிறிய சிரிப்புடன் தலைவனின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த தேவவிரதனின் முகத்தில் இன்னும் அந்த சிரிப்பு அப்படியே குடிக்கொண்டிருந்தது. தேவவிரதன் பேசத் தொடங்கினான். ஓ மனிதர்களில் சிறந்தவரே, மகள் மேல் தாங்கள் கொண்டுள்ள அளவில்லா பாசம் என்னை நெகிழ்ச்சியடையச் செய்கிறது. தாங்கள் என் பிள்ளைகளின் மீது கொண்டுள்ள அச்சத்திற்கும் தீர்வு அளிக்கிறேன் என்று கூறி கங்கை கரையோரம் நின்றிருந்த அனைவரையும் பார்த்தான். இங்கே கூடியிருக்கும் மகத்துவமிக்க அனைவரும் நான் ஏற்கும் உறுதியை கேட்பீராக. ஏற்கனவே அரியணையில் எனக்கு இருக்கும் உரிமையை துறந்தேன். சிறுவயதிலிருந்தே நான் பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு வருகிறேன். என் பிள்ளைகளின் மீதான அச்சத்திற்கும் பிரம்மச்சரியமே தீர்வாகும் என்று நான் நம்புகிறேன். எனவே இங்கு கூடியுள்ள அனைவரும் முன்னிலையாக பவித்திரமான கங்கை நதியை சாட்சியாக கொண்டு சங்கல்பம் மேற்கொள்கிறேன். இந்த நாள் முதல் என் வாழ்வனைத்தும் கடுமையான பிரம்மச்சரியத்தை மேற்கொள்கிறேன். திருமண பந்தத்தை துறந்து மகனற்றவனாகவே இறுதி மூச்சு உள்ளவரை வாழ்வேன். என் தந்தை சந்தனுவின் எந்த ஆஸ்தியும் எனக்கு சொந்தமாகாது. சந்தனு மன்னரின் குலம் என்னால் இனி தலைக்காது. எனவே சந்தனுவின் மைந்தனாக வாழும் நான் மகனற்றவனாக கங்கையின் மைந்தனாகவே தலை சாய்வேன். அன்னை சத்தியவதி பிறப்பிக்கும் மைந்தர்களே சந்தனு மன்னரின் வாரிசாக போற்றப்படுவார்கள். பவித்திரத்தின் மறுவடிவமான அந்த கங்கையின் மைந்தன் இந்த தேவவிரதன் ஏற்கும் சங்கல்பம் இது. கங்கை மைந்தன் உதிர்த்த வார்த்தைகளை கேட்ட மீனவனின் உடலில் மகிழ்ச்சியால் மயிர்கூச்சம் ஏற்பட்டது. அவன், எனது மகளை கொடுக்கிறேன் என்றான். தேவவிரதன் பிறகு தனது தந்தைக்குச் சேவை செய்ய அந்த அழகான காரிகை சத்தியவதியிடம், தாயே, தேரில் ஏறுங்கள், நமது இல்லத்திற்குச் செல்வோம் என்று கூறி தேரில் ஏற உதவினான். ஹஸ்தினாபுரம் வந்து மன்னன் சந்தனுவிடம் நடந்த அனைத்தையும் கூறினான். சந்தனு தனது மகனின் இயல்பை எண்ணி மிகுந்த நெகிழ்ச்சியடைந்தான். ஓ பாவமற்றவனே, தந்தைக்காகவும் இந்த ஹஸ்தினாபுரத்திற்காகவும் நீ மேற்கொண்ட சங்கல்பம் ஒப்பற்றது எனக் கூறி தேவர்களை அழைத்தான். உடனே தேவர்களும் அப்சராஸ்களும் அவன் முன் தோன்றினர். மகனே, ஆஸ்தி வேண்டாம், அதிகாரம் வேண்டாம், சந்ததிகள் வேண்டாம் என்று நீ எடுத்த உறுதியால் மனம் நெகிழ்ந்தேன். மனிதனாய் பிறந்த எவருக்கும் இறப்பு என்பது நிகழ்ந்து தீரும். நிச்சயமாக இறப்பு உன்னையும் அணுகும். ஆனால் முதலில் உன்னிடம் அனுமதி பெற்ற பிறகே உன்னை அணுகும்.
நீ வாழ விரும்பும் வரை இறப்பு உன்னை அணுகாது என்னும் வரத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன். தேவவிரதன் வணங்கி அந்த வரத்தை ஏற்றான். தேவர்கள், அப்சராஸ், மன்னர், பெரும் மக்கள் அனைவரும் அவனை வாழ்த்தினர். தலையில் மலர் தூவி, இவன் பீஷ்மன் என்றனர். சுற்றி நின்றவர்களில் சிலர், பீஷ்மனா? அப்படியென்றால் என்ன? பீஷ்மன் என்றால் பயங்கரமானவன் என்று பொருள். ஆமாம், உண்மைதான். போர்களில் சிறந்தவன், அறம் பிறழாமல் வாழ்பவன், ஆசைகளை துறந்தவன், அதிகாரத்தை உதறித் தள்ளியவன், வாழ்வனைத்தும் பிரம்மச்சரியம் மேற்கொள்ளப் போகிறவன், சொர்க்க உலகங்களுக்கு செல்லும் உரிமை பெற்றவன், குலத்திற்காக எதையும் செய்பவன், இப்போது நினைத்தாலே மட்டுமே மரணம் என்னும் வரம் பெற்றவன். உண்மையில் இவன் பீஷ்மன்தான்.